கார்த்தி தீபா சீரியல் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. மாப்பிள்ளை வந்து காணுங்கிற விஷயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாருக்கும் வந்து தெரிய போதேங்கிற மாதிரி அவங்க அண்ணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கடா போய் தேடுறதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது அப்படியே வந்து சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்டும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது மாப்பிள்ளையை ஒன்றுமா ஆளை காணுமே, கார்த்தி பொறுப்பாக இருந்து பார்த்துக்கிறான் இல்லைங்க, விடுங்க அவன் எதுவாக இருந்தாலும் பத்திரமா பார்த்துப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சரிம்மா நீங்கள் சொன்னால் கரெக்டு, ஏன்பா இங்கே மாப்பிள்ளை எங்கே போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னேன். சார் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை மண்டபத்தில் இல்லை. என்னது மாப்பிள்ளை மண்டபத்தில் இல்லையா? ஆமாம் சார், இங்கே சிவனாண்டி வேற இங்கே வந்திருக்கான், மேடம் கிட்ட சொல்லிடாதீங்க பெரிய பிரச்சனையாயிடும். எனக்கு என்னமோ வந்து ரெண்டு பேர் வந்து விருப்பப்படி தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நடுவில் வந்து சிவனாண்டி எதுவும் பிரச்சனை பண்ணியிருக்கானா என்ன எதுவும் தெரில, நான் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து தேடி தேடி தேடிக்கிட்டு இருக்காங்க. சந்திரலேகா வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த நிச்சயதார்த்தம் நிற்க தான் போகுது, எங்கள் அக்காவோட கௌரவம் மதிப்பு மரியாதை எல்லாம் போக போகுது, எனக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது, 10 வருஷமாக என்னையும் என் புருஷனையும் வந்து பிரித்து வச்சிருக்கல, இப்போ காலகாலத்தில் வந்து உன் பொண்ணுங்களுக்கு எல்லாருக்கும் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக பார்த்து நிம்மதியாக வந்து வாழ வைக்கலான்னு பார்க்குறியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமுண்டேஸ்வரி இன்னைக்கு தான் உனக்கு இறங்கு முகம், எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஏறு முகம், இதே மாதிரி நாங்கள் திட்டம் போட்டு சாதிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, முருகா என்னால் ஆனது எல்லாத்தையும் செஞ்சிகிட்டு இருக்கேன், நீ எதுவும் எனக்காக திட்டம் போட்டு தரமாட்டியா? உனக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வந்து சொல்ல போகிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் வந்து மாறப்போகுது. என்ன மாறப்போகுது? நீ ஆசைப்பட்டது தான் முருகா, நீ அப்படி வரியா? ஆமாம் நான் அப்படி தான் வரப்போகிறேன். ஆனால் இது எல்லாம் சாமுண்டீஸ்வரி எப்படி ஒத்துப்பா? பொறுத்திருந்து பாருன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து மாயாஜலமாக வந்து மறைஞ்சிடுறாங்க அந்த இடத்துல முருகர். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி இங்கேயும் எங்கேயும் தேடுறாங்க. இனிமேட்டு மேடம் கிட்ட வந்து உண்மையெல்லாம் மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஷயமா இருந்தாலும் இங்கேயே சொல்லு, ரகசியமாக தான் சொல்லணும். என்னப்பா கல்யாணத்துக்கு வர வச்சுருக்கீங்க, நிச்சயதார்த்தம் வந்து கிராண்டாக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சபையில் வச்சு சொல்லணுன்னே. மாப்பிள்ளையை வந்து காணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது மாப்பிள்ளையே காணுமா? ஆமாம், பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியாமையே வந்து காசு இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து தடபுடலாக வந்து செஞ்சால் இப்படி தான் நடக்கும். சாமுண்டீஸ்வரி காசு வச்சுருக்கிறது முக்கியம் இல்லைம்மா, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கணும், மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்கணும், அது முதல்ல உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம கார்த்தி. தேவையில்லாம தப்பாக பேசாதீங்க, எனக்கு என்னமோ வந்து உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நான் இந்த சேரை விட்டு ஏஞ்சதை நீ பார்த்தியா?
உன் வீடு உன் இடம், நீ பார்த்த மாப்பிள்ளை, உன் மண்டபத்துக்கு தானே நான் வந்திருக்கேன், நான் என்னையா பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது இவரை பிடிச்சி அடி அடின்னு அடித்து விசாரித்தா எல்லா விஷயமும் தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல சிவனாண்டி. என்னையா நினச்சிட்டு இருக்க, உன் வீட்டு விசேஷத்துக்கு வந்தால் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு அப்பயே தெரிஞ்சிச்சு இவன் நிச்சயதார்த்தத்தை வந்து நிப்பாட்ட தான் வந்திருக்கான், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், எனக்கு மதிப்பு மரியாதை தான் முக்கியம், அக்கா கடைசி நேரத்தில் வந்து இப்படி ஆயிடுச்சேக்கா, இப்போ என்னக்கா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் இனிமேட்டு உன்னால் என்ன செய்ய முடியும், எதையுமே கிழிக்க முடியாதுங்கிற விஷயம்லாம் எனக்கு தான் தெரியுமேங்கிற மாதிரி சந்திரலேகா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி தங்கச்சி அப்பன்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த மண்டபத்திலேயே வந்து பொறுப்பான பையனா யார் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. கார்த்தியை நம்ம வீட்டோட மாப்பிள்ளையாக வந்து வச்சுக்க கூடாது, கார்த்தி நிச்சயம் ஒரு தங்கமான பையங்கிற விஷயம் எனக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்ப இந்த மண்டபத்திலே வந்து பொறுப்பான பையனா கார்த்தி மட்டும்தான், எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருப்பான், ரேவதிக்கு ஏற்ற ஜோடியாக இருக்கும். நம்ம ஒன்றும் காதல் கல்யாணத்துக்கெல்லாம் இந்த சம்மதம் வந்து சொல்லலை, ரேவதி எதுவாக இருந்தாலும் என் பேச்சை கேட்பான்னு சொல்லிட்டு இப்போ மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல சந்திரலேகாக்கும் சிவனாண்டிக்கும் தூக்கி வாரி போட்டுருது. மாப்பிள்ளை இல்லைன்னு கார்த்தியே சொல்கிறாப்புல, நீங்கள் என்ன மாப்பிள்ளை இருக்காங்கன்னு சொல்கிறீங்க? மேடம் மாப்பிள்ளை இல்லை, மாப்பிள்ளை இருக்காரு, மாப்பிள்ளை வேறு யாரும் இல்லை, நீ தான் கார்த்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. மேடம் நானா அப்படின்னு சொல்லும்போது ரேவதிக்கு ஒன்றும் புரியல, என்னது மாப்பிள்ளையே மாற்றிட்டாங்களா மேடம், இது சரி வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க. என் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்குற மாதிரி இருந்தா நீ அமைதியாக தான் நிற்கிறோம். முருகா நீ கலக்கிட்டப்போ என் பேராண்டிக்கும் இப்போ ரேவதிக்கும் கல்யாணம் நடக்க போதா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு முருகா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா எனக்கு இதில் சம்மதமாக இல்லையான்னு கேட்கவே மாட்டியா அப்படின்னு ரேவதி வந்து கேட்டோன்னே, பார்த்தீங்களா இப்பயே தெரிய வேணாமா, ரேவதிக்கும் கார்த்திக்கும் வந்து ஏணி வச்சாலும் எட்டாது, ஆல்ரெடி அவன் படித்த மாப்பிள்ளையாக இருக்கான், ஆனால் கார்த்தி அப்படியா இப்படியாங்கிற மாதிரி பேசும்போது முருகா என்ன முருகா, சாமியே வந்து வரம் கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்படி இருக்கும்போது சைடில் இருக்கிறவங்களாம் வந்து தடுக்கிறாங்க. அதான் சொல்லிட்டல சாமுண்டீஸ்வரி முடிவை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அப்பா என்னப்பா திடீர்னு மாப்பிள்ளையை மாற்றினா எனக்கு எப்படிப்பா வந்து சம்மதம் வந்து சொல்ல முடியுங்கிற மாதிரி சொன்னேன். கார்த்தி ரொம்ப தங்கமான பையன்தான், அதில் நான் எதுவும் சொல்லலை, ஆனால் கடைசி நேரத்தில் வந்து மாப்பிள்ளையை மாற்றினா என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க அவங்க ஹஸ்பண்டு. உடனே நான் எடுக்கிற முடிவு எல்லாம் நம்ம பசங்களுக்கு நல்லதாக தான் இருக்கணும், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, சிலம்பம் நீ வீட்டோட மாப்பிள்ளையா ஆவியான்னு நினச்சி கூட பார்க்கலையா, ஏன் இடத்துக்கு போட்டியா நீ வந்துடுவியே, இனிமேட்டு நீ என்னென்னலாம் செய்ய காத்துட்டு இருக்கியோங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து திங்க் பண்ணுறான். கார்த்தி உனக்கு சம்மதமா இல்லையாங்கிற மாதிரி கேட்டோன்னு வந்து இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாட்டி வந்து கூப்பிட்றாங்க. எனக்கு ஒரு 5 நிமிஷம் அவகாசம் வேணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்டுறாங்க போல இருக்குது. ரேவதி நீங்கள் என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளை இப்போ என்ன வருவாங்களா இல்லையான்னு தெரியல, உங்கள் அம்மா என்றானா திடீர்னு வந்து எனக்கு வந்து உங்களை பேசி முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரில. எக்காரணம் கொண்டும் நீ வந்து கல்யாணத்துக்கு வந்து ஒத்து லவ் பண்ணி தான் அந்த கல்யாணமே பண்ண போகிறோன்னு உனக்கு தெரியும். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு தெரியாதனால வந்து எந்த மாப்பிள்ளையாக இருந்தால் நான் என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த பையனோட கார்த்தி எல்லா விதத்துலையும் பொருத்தமாக இருப்பாருங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீ ஒத்துக்காதான் உன்னை நம்பி தான் இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க கார்த்தி. என்ன பாட்டி, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக ஒத்துக்கிட்டாதான் சாமுண்டீஸ்வரி குடும்பமும் நம்ம குடும்பமும் வந்து ஒத்துமையாக இருக்கும். இதை நீ போட்ட முடிச்சு இல்லைப்பா, கடவுள் போட்ட முடிச்சு, நீ எனக்காக வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க. என்ன பாட்டி நீங்கள் வேறு என்கிட்ட சத்தியம் வந்து கேட்குறீங்களேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.